வணக்கம். G Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் பிள்ளையார் சதுர்த்தி. சோளிங்கர் எம்எல்ஏ முனிரத்னம் சாமி தரிசனம். ஆண்டுதோறும் பிள்ளையார் சதுர்த்தி அன்று பக்தர்கள் தங்கள் வீடுகளிலும் தெருமுனைகளிலும் குளக்கரைகளிலும் பிள்ளையாருடைய சிலையை வைத்து வணங்கி வந்த காலம் மாறி பிள்ளையார் சதுர்த்தி இன்று இந்தியா முழுவதும் கொண்டாடி வருகிறார்கள். அதுவும் இந்தியாவின் தென் மாநிலங்களில் இவருடைய பிறந்த நாள் பக்தர்கள் வெகு விமரிசையாக கொண்டாடி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் ஆட்டோ ஓட்டுநர்கள் சார்பில் காமராஜ் நகர், இந்திரா நகர், திருக்கோலமேடு, காக்காத்தோப்பு, மேற்கு பஜார் பிள்ளையார் கோவில், எம் நகர் ஆகிய இடங்களில் பிள்ளையார் வெவ்வேறு வடிவங்களில் வெவ்வேறு உருவங்களில் சிலை அமைத்து பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடி வருகின்றார்கள். சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் பிள்ளையார் சதுர்த்தி ஆட்டோ சங்க தலைவர் சேகர் தலைமையிலும் ஆட்டோ ஓட்டுநர் சங்க துணைத் தலைவர் ரமேஷ், செயலாளர் பார்த்தசாரதி, துணை செயலாளர் சவுந்தர், பொருளாளர் சரவணன் ஆகியோர் முன்னிலையில் பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடப்பட்டது. இதில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்னம் கலந்து கொண்டு திறந்து வைத்து பிள்ளையாருக்கு கற்பூர தீபாராதனை காண்பித்து வணங்கி பின்பு 2000 பேருக்கு அன்னதானம் வழங்கினார்கள். சோளிங்கர் நகரமன்ற தலைவர் தமிழ்செல்வி அசோகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் MG Parthiban, நகரமன்ற துணைத் தலைவர் வேண்டா பழனி, இதில் வழக்கறிஞர் சக்கரவர்த்தி, நகரமன்ற உறுப்பினர் கோபால், அருண், ஆதி, வெங்கடேசன், சோளிங்கர் முன்னாள் பேரூராட்சி தலைவர் விஜயன், காவல் உதவி ஆய்வாளர் மோகன்ராஜ் உட்பட அரசியல் பிரமுகர்கள், வழக்கறிஞர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பிள்ளையாருக்கு கற்பூர தீபாராதனை காண்பித்து வணங்கினார்கள்.
நாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. குணாநிதியே குருவே சரணம். ஆ. குணாநிதியே குருவே சரணம். குறைகள் களைய.